திருமணமானவங்க, ஆக போறவங்க, சுகர் அண்ட் வயோதிகத்தால் இல்லற வாழ்க்கையில நிம்மதி இழந்தவங்க, குழந்தையின்மை, இது எல்லாத்துக்குமே சேர்த்த ஒரே தீர்வுன்னு பார்த்தீங்கன்னா Maa Naturals presents Mister Perfect Extra Gold. உலகத்திலேயே முத முறையாக 26 வகையான இயற்கை மூலிகைகளால் நம்ம தமிழ்நாட்டில் உருவாக்கப்பட்ட ஒரு பவுடர் ஃபார்மட்லான ப்ராடக்ட் தான் இது. தமிழகம் உட்பட 13 நாடுகளில் Cash On Delivery facility இதுக்கு இருக்கு. 1 லட்சத்துக்கும் அதிகமான ஹாப்பி ஃபேமிலிஸ் அண்ட் ஆயிரக்கணக்கான தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு. இந்த ப்ராடக்ட்டை வாங்கி பயன்படுத்தின வாடிக்கையாளர்களே பல பேரும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸாக மாறி இருக்காங்க. இந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல் ப்ராடக்டான இதை பத்தி நீங்க இன்னும் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கப்பட்டிருக்க நம்பர்ஸ்க்கு டயல் பண்ணுங்க. வணக்கம், big topic with Karthik Mayakumar. இந்த கொல்கத்தா நடந்த கொடூரம் இருக்குல்ல, இந்த வழக்கில் அடுத்த கட்டமாக சில விஷயங்கள் கிடைச்சிருக்காங்க. அது இன்னும் நம்மள ஆஹா இன்னும் இந்த வழக்கில் தோண்ட தோண்ட எவ்வளோ பூதங்கள் கிளம்புமோன்னு ஒரு பயத்தை கிரியேட் பண்ணுது. அதை பற்றி ஒன்று ஒன்றா சொல்கிற மக்கள். பிரசன் சட்டோத்பாத்யே இவர் யாருன்னா, இந்த சந்தீப் இருக்கார்ல, கல்கட்டா ஆர்ஜி கரோட முன்னாள் பிரின்சிபல், இவரோட பர்சனல் அசிஸ்டண்ட்டாக இருந்தவர், பிஏவாக இருந்தவர். அது மட்டும் இல்லை, டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருங்க, டிஇஓன்னு சொல்லுவாங்க, இந்த போஸ்ட்ல இருந்தவர். அப்பே ஏற்பட்ட அவரோட வீட்டுக்கும் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டை சேர்ந்த அதிகாரிகள் ரைடை கண்டக்ட் பண்ணியிருக்காங்க வீட்டுக்கு போயிட்டு. ஏன்னா இந்த கேஸே பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் இர்ரெகுலாரிட்டிஸ், சந்தீப் அண்ட் சந்தீப்பை சுற்றி எத்தனை பேர்லாம் ஃபினான்ஷியல் இர்ரெகுலாரிட்டிஸில் ஈடுபட்டிருக்காங்க, அவங்களை எல்லாம் பிடிச்சி களை எடுக்கிறதுக்கு தான் இந்த கேஸு. கிட்டத்தட்ட பொதுநல வழக்கு மாதிரி தான் அதை நம்ம பார்க்கணும். ஏன்னா இதில் நம்ம ஒட்டுமொத்த நெட்ஒர்க்கை உள்ளே கவர் பண்ணி கொண்டு வந்துட்டோம்னாக்கா ஃபியூச்சரில் இது போல் தவறுகள் நடக்கிறத குறைக்க முடியும், முற்றிலுமாக தடுக்க கூட முடியும். அதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. அதனால கோர்ட் இதை பொதுநலமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஏற்பட்ட இந்த பெரிய ஸ்பைடர் வெப்பில் அடுத்து விழுந்திருக்கவர் தான் இந்த பிரசூனு. ஏடி என்ன பண்ணியிருக்காங்க, பல மணி நேரங்களாக இவரோட வீட்டை ஃபுல்லாக ரெய்டு பண்ணிட்டு கடைசியில் அவரை கஸ்டடியில் எடுத்துட்டாங்க. இந்த நபரை கஸ்டடியில் தூக்கிட்டாங்க. நீங்கள் இங்கே இருக்க வேணாம், எங்கள் கூட வாங்க, விசாரிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ ஏதோ டாக்குமெண்ட்டோ ஏதோ சம்திங் எவிடன்ஸ் இடி அஃபிஷியல்ஸ்க்கு கிடைச்சிருக்கலாம். அதோட விளைவாக பிரசூனை அவங்க தூக்கியிருக்கலாம். நான் சந்தீப்புக்கு இவ்வளோ தூரம் க்ளோஸ்டாக இருந்திருக்காருன்னா கண்டிப்பாக அவருக்கு வேற எதனா விஷயங்கள் தெரிஞ்சிருக்கலாம். சங்கீதா கோஷ், இவங்க யாருன்னா sandip ghosh இருக்கார்ல, அவரோட மனைவி. அவங்க ஃபார் the first time இப்போ வாய் திறந்து பேசியிருக்காங்க இந்த இஷ்யூ சம்மந்தமாக. ஆனால் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? என் கணவர் ஒரு அப்பாவி அப்பாவி அப்பாவின்னு தான் திரும்ப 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 சொல்கிறாங்க. அவரை யாரும் இந்த வழக்கில் வேணும்னு சிக்க வச்சிருக்காங்க, அவரை வில்லனா சித்தரிக்கிறாங்க பல பேரும். அதை ப்ளீஸ் பண்ணாதீங்க, விசாரணை போயிட்டு இருக்குல்ல, அது முடியட்டும், கோர்ட்டு சொல்லட்டும், அதுக்குள்ளே எதுக்காக என் புருஷனை எல்லாரும் வில்லன் மாதிரி அவர் தான் கொடூரன்ற மாதிரி சித்தரிக்கிறீங்க அப்படின்னு அவங்க பயங்கரமாக பேசியிருக்காங்க. மனைவின்றதுனால அவங்க பேசலாம் ரைட்டு, ஆனால் எத்தனை பேர் வயிற்றுல அடிச்சிருப்பார் சந்தீப். ஹாஸ்பிட்டலுக்குள்ள நடக்கிற கொடூரங்கள் அவங்க மனைவிக்கு தெரியவா போகுது? ஃபீல்டில் என்ன நடக்குதுன்னே தெரியாமல் இருக்காங்கன்னா அவங்க ஃபீல்டுக்கே வரலன்னு அர்த்தம். மேலே மட்டும் ஏசி ரூமில் இருந்துக்கிட்டு இதுதான் உலகம் நினச்சிட்டு இருக்கிறது அவங்களோட முட்டாள்தனம். இது எதுக்காக இந்த இன்சிஸ்ட் பண்ணி சொல்கிறேன்னா, வீடு பார்க்க நல்லா இருக்குல்ல, செம்ம அழகாக இருக்குல்ல வீடு, நல்லா 2 அடுக்கு தூக்கி எழுப்பி கட்டியிருக்காங்க. இந்த வீட்டோட பேர் என்ன தெரியுமா? சங்கீதா சந்தீப் வில்லா. சங்கீதா வேற யாரும் இல்லை, இது முன்னாடி சொன்ன பாருங்க, சந்தீப்போட ஒய்ஃபு. சந்தீப் வேற யாரு? சங்கீதாவோட கணவர். ஸோ ரெண்டுத்தையும் சேர்த்து சங்கீதா சந்தீப் வில்லான்னு இந்த வீட்டுக்கு பேரே வச்சிருக்காங்க. அப்பே ஏற்பட்ட அந்த லக்ஸூரியஸ் பங்களா இருக்குல்ல, 2 அடுக்குகளை கொண்டது. இந்த பங்களா இருக்கிற இடம் வெஸ்ட் பெங்கால் தான், மேற்கு வங்கம் தான். இந்த வீட்டை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா ஏக்கர் கணக்கில் காலி நிலங்கள் வேற இருக்கு. ஏன்னா இது வரைக்கும் கன்ஸ்ட்ரக்ஷன் பணி பெருசாக முன்னெடுக்கப்படல, அந்த ஒரே ஒரு வில்லா மட்டும்தான் இருக்கு. அப்போ அவ்வளோ இடங்களும் யாருது? இந்த ஒரு வீடு மட்டும் மையத்தில் இருக்குன்னா இந்த வீட்டோட ஓனர் தான் அந்த எல்லா நிலங்களுக்கும் ஓனரா அப்படின்ற கேள்வி வந்திருக்கு. எனக்கு இல்லைங்க, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அதிகாரிகளுக்கு வந்திருக்கு. ஏன்னா இந்த வீடு வரைக்குமே டைரக்டரேட் அதிகாரிகள் இப்போ போக ஆரம்பிச்சிட்டாங்க ரைடுக்காக. இந்த வீடு சந்தீப்போட வீடு தானே அதிகாரிகள் ஆழமாக நம்புறாங்க. எவ்வளோ தூரம் சம்பாதிச்சு வச்சிருக்காரு பார்த்தீங்களா? யார் வீட்டு போனதெல்லாம்? இதுதான் இங்கே கேள்வியே. இது டாக்டர் பாபுவோட வீடுங்க. சந்தீப்லாம் அவர் சும்மா ஃபேமிலியோட அப்பப்போ வந்துட்டு போவார், சும்மா இங்கே தங்கி ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு. மற்றபடி ஒரு டாக்டர் பாபுன்னு ஒருத்தர் இருக்காரு, அவரோட வீடு தானே உள்ளூர் மக்கள் சொல்கிறாங்க. வீட்டோட பேரை பார்த்தா தெரிஞ்சிருச்சு இது யாரோட வீடாக இருக்கும்னு. ஆனால் அங்கே இருக்க மக்கள் எப்படி நம்ப வச்சிருக்காங்க பார்த்தீங்களா, சந்தீப்போட வீடு இல்லையா அது. இதெல்லாம் தாண்டி இன்னும் சோர்ஸ் மூலமான சில தகவல்கள் வெளியே வந்துட்டு இருக்கு தேசிய ஊடகங்கள்ல. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த வீடு மட்டும் இல்லைங்க, இன்னும் சில இடங்கள்ல இவர் சம்பாரிச்சு கொடுத்த காசை வச்சுக்கிட்டு வீடு கட்டுற பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் சில இடங்களை சொல்றதா இருந்தா வீடுகளை கட்டி முடிச்சு வாடகையே விட்டாங்க, அதுக்கான ரெவன்யூ ஒரு பக்கம் ஜென்ரேட் ஆயிட்டு இருக்கு. சந்தீப்போட ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்கல்ல, இவங்களை வச்சுதான் சந்தீப் எல்லா பணத்தையும் கொடுத்து கிட்டத்தட்ட அவங்கள பினாமி மாதிரி வச்சுக்கிட்டு இவர் பயன்படுத்திக்கிட்டு இருக்காருன்னு தான் அடுத்த கட்ட பெரும் குற்றச்சாட்டே எழுந்திருக்கு. ஸோ இதனால இந்த அஃபிஷியல்ஸ் என்ன பண்றாங்க, இப்போ சந்தீப்போட இந்த சபார்டினேட்ஸ் இருக்காங்களே அவங்க ஒரு பக்கம் இருக்கட்டும், அந்த கஸ்டடி ஒரு பக்கம் நம்ம பார்த்துப்போம். சந்தீப்போட ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்களே அவங்கள பிடிச்சி நம்ம விசாரிச்சா என்ன அப்படின்னு திரும்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இல்லை இப்போ முதல்ல யார் மேலே டார்கெட்னு பார்த்தீங்கன்னா சந்தீப்போட மச்சினிச்சி ஒருத்தவங்க, அவங்கள தான் டார்கெட் பண்ணியிருக்காங்க. இந்த மச்சினிச்சிக்கும் அவங்களுக்கு கணவர் இருக்காங்க, அது ஒரு தனி குடும்பங்க, அவங்க ரிலேட்டிவ்ஸ்லாம் ஒரு வீட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அவங்க பேரில் அப்பார்ட்மெண்ட் ஒன்று இருக்குது, இதை ரெண்ட் பண்ணியிருக்காங்க, ரெண்ட்டுக்கு விட்டுருக்காங்க இதை. ஸோ லேண்டு அவங்க பேரில், இன்னொரு பக்கம் ரெண்ட்டுக்கான காசு வந்துட்டு இருக்க போகுது. வருஷம் ஓட ஓட இந்த லேண்டுக்கான வேல்யூவை மேலே போயிட்டு இருக்க போகுது. இதுக்கெல்லாம் யார் காசு கொடுத்தா? இதைத்தான் அதிகாரிகள் இப்போ கேட்குறாங்களே. உங்களோட ஃபேமிலி வெல்த்தை பார்க்குறப்ப இவ்வளோ பெரிய அப்பார்ட்மெண்ட்டை கட்டுறாலும் காசு இருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் சந்தீப் உங்கள் ரிலேட்டிவ் தானே, அவர் மூலம் காசு வந்துச்சா? அந்த கேள்வி தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்ன இருக்குன்னா, இந்த அப்பார்ட்மெண்ட் இருக்குல்ல, இது வரைக்கும் ரைடு விட்டுருக்காங்க ஆஃபீஸர்ஸு. ரைடு முடிஞ்ச கையோடு ஒரு பிளாக் ட்ராலி பேக்கை இந்த அஃபிஷியல்ஸ் வெளியே கொண்டு வந்தாங்க. அதுக்குள்ளே என்ன இருக்குது ஏது இருக்குது இது வரைக்கும் யாருக்கும் தெரியாது. ஸோ இதுக்குள்ளே என்ன இருக்குன்ற விஷயம் இன்னும் கொஞ்ச நாட்களில் தெரிய வரதான் போகுது. அப்போ ஒரு புயலே வெடிக்கும் மக்களே. சந்தீப்புன்றவர் நாம் நினச்ச அளவுக்கு மோசமானவரா இல்லை நினைக்காத அளவுக்கு மோசமானவரான்றது இனிமேல் தான் தெரிய வரும். ஏன்னா அவங்க மனைவி எவ்வளோ சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, என் கணவர் அப்பாவின்னு சொல்லிட்டு. ஆனால் அப்பாவி மேலே எதுக்காக இத்தனை பேர் குற்றச்சாட்டை முன்வைக்க போகிறாங்க? அவர் கூட ஒர்க் பண்ணவங்களா இருக்கட்டும், ஸ்டூடெண்ட்ஸ் முன்வைக்கிறாங்க. ஏம்பா காசு தரலன்னா பாஸ் பண்ண மாட்டாருப்பான்னு ஸ்டூடெண்ட்ஸ் சொல்கிறாங்க இந்த விஷயங்களை. ஒரு ரூபா நீங்கள் வாங்கினாலும் இல்லீகலாக வாங்கினாலும் அது பெருங்குற்றம் தான்.
அப்படின்னா இவரோட ஊழல் காசு இருக்குல்ல, சந்தீப் இது வரைக்கும் பிரின்சிபலாக இருந்து அடிச்ச காசுலாம் அதை வச்சு தான் இவ்வளோ சொத்துக்களை வாங்கி போட்டிருக்காரான்னு ஒரு பெரிய சந்தேகமே எழ ஆரம்பிச்சிருக்குங்க. ஸோ பினாமிக்கல் சர்க்கிள் இருக்குல்ல, இது எவ்வளோ பெருசாக இருக்குன்னு இப்போ இடி அதிகாரிகள் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு ஒரு நல்ல தீனியா இந்த கேஸ் அமைஞ்சிருக்கு. ப்ரோ, பெரிய பெரிய போஸ்ட்ல இருக்கவங்க அப்பப்போ லைட்டாக காசு பார்க்க தான் செய்வாங்க. அதெல்லாம் பெரிய விஷயமா கருதி எல்லாரையும் தண்டிக்கணும்னா அப்புறம் யாருமே இருக்கவே மாட்டாங்களே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஒரு பக்கம் தானே பார்க்குறீங்க, இன்னொரு பக்கம் பாருங்க. இப்போ நீங்கள் பயங்கரமாக வறுமையில் வாடிக்கிட்டு இருக்க குடும்பம், உங்களோட அப்பாக்கோ அம்மாக்கோ ஒரு அரசு ஹாஸ்பிட்டலில் போனீங்கன்னா நல்ல சிகிச்சை கிடைக்கும்ன்ற தாட்டில் நீங்கள் போறீங்க. உயிருக்கு போராடிட்டு இருக்க அந்த நேரத்தில் சந்தீப் கிட்ட போய் நிற்கிறீங்கன்னா அவர் தான் அங்கே பிரின்சிபலாக இருக்காப்புல. அவர் இது போல் ஒரு 3 லட்சம் கொடு, அப்போ தான் என்னால் இதெல்லாம் அடுத்தடுத்த லெவலுக்கு பண்ண முடியும், இல்லைன்னா முடியாதுன்னு கை விரிச்சாருன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்களால் அதிகபட்சம் 50,000 தேற்ற முடியும், என்ன பண்ணுவீங்க? ஸோ ஒரு குடும்பம் அங்கே செதஞ்சிச்சா இதுமாரி எத்தனை குடும்பம் செதஞ்சிருக்கும்? ஏதோ ஒரு ஊழல் 10-5 பாக்குறான்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா ஒரு 4-5 குடும்பம் இன்னொரு பக்கம் அஃபெக்ட் ஆகிட்டு இருக்குன்னு அர்த்தம். அவங்களோட வழியில யாருங்க சொல்லி புரிய வைக்கிறது? குரலற்றவங்களோட குரலாக ஒழிக்கிறது தான் ஊடக தர்மம். இதை பண்ணா அந்த ஊடகங்களுக்கு எதிராக சில பேர் திரும்புறது. இவங்கள என்ன சொல்றதுன்னு தெரியல. ஓகே, இந்த சீல்டா கோர்ட் இருக்குல்ல கல்கட்டால, இந்த கோர்ட்ல தான் சஞ்சய் ராய் இருக்கான் பாருங்க. அவன் சம்மந்தப்பட்ட வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. அதான் அந்த பொண்ணை பாலியல் வன்கொடுமை செஞ்சு கொலை பண்ண வழக்குல மெயின் அக்யூஸ்டா பார்க்கப்பட்டு இருக்கால அந்த சஞ்சய் ராய், இவன் சார்ந்த வழக்கு விசாரணைக்கு வந்திருக்குங்க. ஆக்சுவலாக அடுத்து ஜுடிஷியல் கஸ்டடி நம்ம எக்ஸ்டெண்ட் பண்றோமா இல்லை முடிச்சுக்கலாமான்ற மாதிரி பெயில் கொடுக்கலாம்ன்ற மாதிரி அவங்க பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த சிபிஐயோட இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர் ஐஓன்னு சொல்லுவாங்க, அவரும் பிபி அதான் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் இவரும் ஆஜராகலை. அவ்வளோ டிலே. கோர்ட்டில் ஜட்ஜு வெயிட் பண்ணி பார்த்துருப்பீங்களா? ஆனால் இங்கே அது நடந்திருக்கு. ஜட்ஜு செம கடுப்பாக இருக்காங்க. அந்த கடுப்பான ஜட்ஜு பேரு பமிலா குப்தாங்க. இவங்க அடிஷ்னல் சீஃப் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட். கடுப்பானவங்க என்ன சொல்லிட்டாங்க ஒரு கட்டத்தில், ஏன்பா இந்த கேஸ்ல பிபியும் ஆஜராக மாட்டீங்க டைமுக்கு, அந்த ஐஓவும் வரமாட்டீங்க சிபிஐ தரப்புல இருந்து, எங்க தான் போனாங்க? உங்களுக்கு இதை விட வேற என்ன முக்கியமான வேலை இருக்கு அப்படின்னா இந்த ஒரு தாமதம் ஒன்னே போதுமே, நான் சஞ்சய் ராய்க்கு பெயில் கொடுத்துட்டுமா அப்படின்னு ஜட்ஜி கேட்டிருக்காங்க. இது யாருமே எதிர்பார்க்கலங்க. இந்த லேட்டுன்ற ஒரு விஷயத்தை காரணமாக வச்சு என்னால் பெயில் கொடுக்க முடியும், கொடுத்துருவான்னு சொல்லி கேட்டாங்க. அங்கிருந்த எல்லாருமே ஆடி போயிட்டாங்க சஞ்சய்க்கு பெயிலான்ட்டு. நீதிபதியோட இந்த கோவம் இருக்குல்ல, அதுக்கு இன்னொரு பெரிய காரணமும் இருக்கு. அது என்னன்னா, தீபக் போரியா யாருன்னா சிபிஐ தரப்புல ஆஜராக வேண்டிய வழக்கறிஞர் இவர் தான். இவரும் லேட்டு. ஒரு பக்கம் பிபி லேட்டு, ஐஓ லேட்டு, இந்த சிபிஐ தரப்பு லாயரும் லேட்டு. ஏற்கனவே இந்த கடுப்புல இருந்த நீதிபதி தான் அந்த 2 பேர் வரலன்னு திரும்ப கடுப்பாயிட்டாங்க, இவ்வளோ லேட்டாக இருப்பீங்களான்னு. சென்சிட்டிவ் மேட்டர்ல இப்படியா நீங்க டிலே பண்ணுவீங்க, இதெல்லாம் சரியா இருக்கான்னு இந்த லாயரை ஒரு மாதிரி வச்சு செஞ்சுட்டாங்க நீதிபதி. இவ்வளோ கடுப்பு கடந்த பிற்பாடு தான் அந்த ஒரு ஹியரிங் இருக்குல்ல, அதை ஆரம்பிக்கிறாங்க, அந்த ப்ரொசீடிங்ஸே ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி இவ்வளோ கூத்து போயிட்டு இருக்கு. இந்த சிபிஐ தரப்புல ஆஜரான தீபக் இருக்கார்ல, அவர் என்ன சொல்லிட்டாப்ல, சஞ்சய்க்கு பெயில் கொடுக்க வேணாங்க, ஏன்னா சஞ்சய் வெளியே வந்துட்டா இந்த விசாரணை கண்டிப்பாக பாதிக்கப்படும், ஏதாவது ஒரு வேலையை எங்கன்னா போய் பார்த்து விட்டுருவான், அதனால கொடுக்காதீங்கன்னு ஆர்கியூமெண்ட்டை முன் வச்சிருந்தாப்புல.
அந்த டைமில் சஞ்சய் ஆஜரானாருங்க. ஆனால் ஃபிசிக்கலாக வந்து ஆஜராகலை, இந்த விர்ச்சுவல் மோடில் தான், வீடியோ கான்ஃபரன்ஸ் முறையில் தான் அவர் ஆஜராக இருந்தார். வழக்கு விசாரிக்க ஆரம்பித்ததுமே சம அழுகையாம். சஞ்சய் கதறி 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 அழுதுருக்கானா. எதுக்காக என்னன்றது தெரியல, கில்ட்டுனால அழுதானா இல்லை பெரிய தண்டனை கிடைக்க போதுன்னு நினச்சி அழுதானா, அப்படி இதெல்லாம் தாண்டி நான் ஒரு அப்பாவி, யாரோ பண்ணதுக்கு என்ன கொண்டது உள்ளே வச்சிருக்கீங்கன்னு அந்த இயலாமை சார்ந்து அழுதாரா தெரியல மக்களே. ஆனால் கதறி கதறி அழுதுருக்காரு அந்த விர்ச்சுவல் மோட்லேயே. இதை பார்த்து நீதிபதி மனம் இறங்குவாங்கன்னு சில பேர் அங்கே நினச்சிருக்கலாம். ஆனால் நீதிபதி தெளிவாக சொல்லிட்டாங்க, பெயிலெலாம் தர முடியாதுப்பா, ஹை ப்ரொஃபைல் கேஸு, உனக்கு வேற எவிடன்ஸ் ஸ்ட்ராங் ஆகிட்டு இருக்க மாதிரி இப்போ தகவல் வந்துட்டு இருக்கு, நீ இன்னும் வர 20ஆம் தேதி வரைக்கும் ஜுடிஷியல் கஸ்டடியில் நீதிமன்ற காவலில் இருன்னு ஜட்ஜு சொல்லிட்டாங்க. அதுவும் இந்த ஜுடிஷியல் கஸ்டடி பார்த்தீங்கன்னா சிபிஐ இருக்குல்ல, அவங்களோட சூப்பர்விஷனுக்கு கீழே தான் இருக்கணும்ட்டும் கோர்ட்டு தெளிவாக சொல்லிடுச்சுங்க. ஏன்னா சிபிஐ தான் ஒரு ஃபுல்லாக இப்போ விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க, அதனால் அவங்க பொறுப்பில் இருக்கிறதுனாலேயே அவங்க சூப்பர்வைஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரே ஒரு வழக்கு மேற்கு வங்க அரசியல தலைகீழ மாற்றி போட்டுரும் போல இருக்கு. இவங்களோட பதவி ஊசலாடிக்கிட்டு சொன்னவங்களா நம்ப முடியுதா மக்களே? நிலைமை அப்படிதான் போய்கிட்டு இருக்கு பெருசா. சமீபத்தில் ஒரு லெட்டர் ஒன்று லீக் ஆயிருந்துச்சு பார்த்தீங்களா? அதாவது பிடபிள்யூடிக்கு இது போல அவசரமாக ரெனோவேட் பண்ணணும்னு சொல்லிட்டு சந்தீப் எழுதின ஒரு லெட்டர் சமீபத்தில் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அதை வெளியிட்டது ஒரு பாஜக பிரமுகர் தான். ஸோ பாஜக இந்த விஷயத்த மிகப்பெரிய பொலிட்டிக்கல் வெப்பனா மாற்ற ஆரம்பிச்சிட்டாங்க ஆல்ரெடி. ஸோ அந்த லெட்டர் வேற முழுக்க முழுக்க மமதா அவர்கள் இருக்கிற தைரியத்தில் சந்தீப் எழுதின மாதிரி தான் பாஜக பார்க்க ஆரம்பிச்சிருக்கு. இது எப்படி மாறிடுச்சுன்னா, மமதாக்கு இந்த கேஸ்ல பெரிய தொடர்பு இருக்கு, அதாவது உண்மையான குற்றவாளி யாருன்றதை வெளியிடக்கூடாதுன்றதுல அவங்க ரொம்ப தெளிவா இருக்காங்க. இதுக்காக தான் அவங்க சந்திப்பை வச்சே மூவ் பண்ணிட்டு இருக்காங்க, பலி கொடுக்க ட்ரை பண்றாங்க. அவங்க இந்த வழக்குல நேரடியாக உள்ள இன்னும் வராமல் இருக்காங்களே, அவங்க தள்ளியே நின்று வழக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அதுக்கு இதுவும் ஒரு காரணம்னு அவங்க ஒரு பக்கம் குற்றச்சாட்டு அடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ மமதா அவர்கள் பேர் இந்த கேஸ்ல எப்படியாவது ஸ்ட்ராங்காக கொண்டு வந்துடுன்றதுல சில தரப்பு ரொம்ப ஆயத்தமாக வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மறுபக்கம் மமதா அவர்கள் என்ன பண்ணாங்க, வெஸ்ட் பெங்கால் அசம்பிளியில் இந்த அபராஜிதான்ற ஒரு மசோதாவை தாக்கல் பண்ணாங்க. அதாவது இந்த பெண்கள் பாலியல் வன்கொடுமை செய்யப்படுற நிகழ்வுகளா இருக்குல்ல, இது எல்லாத்துக்கும் ரொம்ப கூடிய சீக்கிரம் நீதி கிடைக்கணும், உடனடியாக அவங்க மரண தண்டனை கொடுக்கணும். அதுவும் ரிப்பீட்டட் அஃபண்டர்ஸ் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள உடனே தூக்கி மரண தண்டனை நிறைவேற்றணுன்ற மாதிரி பல ஷரத்துகள் உள்ள இருந்துச்சு. இந்த பில்லை மெஜாரிட்டி அதிகன்றதுனாலேயே அவங்க அசம்பிளியில் நிறைவேற்றி முடிச்சிட்டாங்க. அசம்பிளியில் நிறைவேற்றுறாங்கன்றதுனாலே சட்டமாக மாறிடாது, ஆளுநருக்கு அனுப்புவாங்க. ஆளுநருக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அவர் முதல்ல டிலே பண்ண ஆரம்பிச்சதார் குற்றச்சாட்டு இருந்துச்சு. அதுக்கான காரணம் என்னன்றதையும் ஆளுநர் தரப்புல சொல்லப்பட்டுச்சு. அதாவது மேண்டேட்ரி டெக்னிக்கல் ரிப்போர்ட்ன்ற ஒன்று கவர்மெண்ட் எங்ககிட்ட கொடுக்கணும், நாங்கள் அதை பார்த்துட்டு இதை நான் குடியரசுத் தலைவருக்கு ஃபார்வர்ட் பண்ணலாமா வேணாமான்னு முடிவு பண்ணுறேன்னு ஆளுநர் தரப்புல சொல்லியிருக்காங்களாம். ஸோ வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட்டும் இந்த மேண்டேட்ரி டெக்னிக்கல் ரிப்போர்ட் இருக்குல்ல, இதையும் சேர்த்து சப்மிட் பண்ணியிருக்காங்க. ஒரு பக்கம் பில்லு, இந்த அபராஜிதா பில்லு, இன்னொரு பக்கம் அந்த மேண்டேட்ரி டெக்னிக்கல் ரிப்போர்ட்டு, இது எல்லாத்தையும் பார்த்து முடிச்ச பிற்பாடு தான் கவர்னர் இருக்கார்ல, வெஸ்ட் பெங்கால் கவர்னர், அவர் குடியரசுத் தலைவருக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டாராங்க. ஸோ குடியரசுத் தலைவர் கன்சிடர் பண்ணி இதை சட்டமாக வெஸ்ட் பெங்காலை இம்ப்ளிமெண்ட் பண்ணலாமா வேணாமான்னு முடிவெடுக்க போகிறாங்க. கிளைமேக்ஸ்க்கு வந்துருச்சு இந்த அபராஜிதா பில்லு. குஜராத்தோட முதலமைச்சரான பூபேந்திர பட்டேல், ஏன்னா ஆல்ரெடி இந்த விஷயம் அரசியலாக மாறிடுச்சு, மமதா ஃபுல்லாக டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இவர் மட்டும் பேசாமல் இருந்தா எப்படிங்க?
என்ன சொல்றாப்புல, மமதா தீதி, இந்த பேரை சொல்லி தான் அழைக்கிறாரு. மமதா தீதி, எங்களுக்கு வார்த்தைகள்லாம் வேணாம், நீங்கள் செயலில் காட்டுங்க. போக்சோ அண்ட் இன்னும் நிறைய சட்டங்கள் இருக்குல்ல, பெண்களை பாதுகாப்பதற்கான இவ்வளோ சட்டங்கள், இது எல்லாமே ஏற்கனவே ஸ்ட்ராங்காக தான் இருக்குது நம்ம நாட்டில். எங்கே இந்த சட்டங்கள் வலுவிழக்குதுன்னா ஒரே ஒரு காரணம், லோக்கல் போலீஸ் மட்டும்தான். அவங்க ஒழுங்காக எல்லாத்தையும் செஞ்சாலே இந்த சட்டங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். ஆனால் அவங்க தான் கோட்டை விடுறாங்களே, கொல்கத்தா போலீஸ் மாதிரி. ஒரு வழக்கோட விசாரணையில் ஆரம்பித்து அந்த குற்றவாளிக்கு தண்டனை கிடைக்கிற வரைக்கும் போலீஸோட ரோல் ரொம்ப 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 முக்கியமானது. ஆனால் கல்கத்தாவில் அதை நாங்கள் பார்த்த மாதிரி தெரியலையே. உரிய நேர நீதி இருக்குல்ல, இதுதான் முக்கியமானது. அதை விட்டு பல வருஷம் கழிச்சு நீங்கள் குற்றவாளியை தண்டிக்கிறீங்கன்னா எதுக்கு அது அப்படின்னு கேட்குறாரு. வர்ற 9ஆம் தேதி இருக்குல்ல, திங்கட்கிழமை, மிக முக்கியமான நாள் மக்களே. ஏன்னா இப்போ சுப்ரீம் கோர்ட்டோட வெப்சைட் இருக்குல்ல, அதில் போயிட்டு இந்த காஸ்ட் லிஸ்ட் இருக்குல்ல, அதில் பார்த்தீங்கன்னா வர்ற 9ஆம் தேதி தான் இந்த வழக்கு இருக்கு பாருங்க, பாலியல் வன்கொடுமை செஞ்ச அந்த பொண்ணை கொலை பண்ண வழக்கு, இதை சார்ந்த விசாரணையை ஆரம்பிக்கிறாங்களாம். ஹியரிங்க மிக முக்கியமான நாள். சேம் பெஞ்ச் தாங்க சுப்ரீம் கோர்ட்டில் ஃபுல்லாகவே கண்டக்ட் பண்ண போறாங்க. நம்ம சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவான சந்திரசூட் அவர்கள், அப்புறம் பதிவாளா அவர்கள் அண்ட் மனோஜ் அவர்கள், இந்த 3 நீதிபதிகள் கொண்ட அந்த பெஞ்சு தான் இந்த ஹியரிங்கை ஃபுல்லாக கொண்டு போக போறாங்க. ஸோ திங்கட்கிழமை மிக முக்கியமான நாள், காத்திருப்போம் அப்டேட்ஸ்க்காக. மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமளும் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். நாம் இந்த கேஸில் ஒரு சந்திப்பை பார்க்குறோம். இது மாதிரி எத்தனை சந்தீப் இது வரைக்கும் நல்லா ஃப்ரீயாக வெளியே சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. பல பேர் வயிற்றுல அடித்து அதில் காசை சம்பாரித்து சொத்து சேர்த்து அது போல் மோசமான சந்திப்பு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவங்க எல்லாரும் பயப்படணுங்க ஃபியூச்சரில். சந்தீப்புக்கு இந்த ஒரு கேஸில் கிடைக்கிற அந்த தண்டனை இருக்குல்ல, அதை பார்த்து எல்லா ஊழல் பெருச்சாளிகளும் பயப்படணும். நாம காசுன்ற ஒரு விஷயத்தை மட்டும் பார்க்குறோம், ஆனால் பின்னாடி எவ்வளோ குடும்பம் அஃபெக்ட் ஆகுது அதை நம்ம கன்சிடர் பண்ண மாட்டோம். அதையும் நம்ம கன்சிடர் பண்ணணும்னு யோசிக்கணும். அந்த அளவுக்கு இந்த வழக்கு பீக்குக்கு போகணும். சந்தீப்போட கேஸை இதுக்கப்புறம் ஃபியூச்சரில் கரப்ஷன் சார்ஜில் யாருன்னா சிக்கிறாங்கன்னா அவங்களுக்கான முன்னுதாரணமாக இந்த கேஸோட தண்டனை மாறி நிற்கணும். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MAAYAM STUDIOS நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.